ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome. Ungal Nalam Ungal Kaiyil என்ற சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேசப்போவது தேசிய படப்பாடல்களில் சில, தெய்வீக படப்பாடல்களில் சில. ஏன்னா அது சொன்னால் தான் வரலாறு நமக்கு தெரியும். நம்ம என்ன பேச போகிறோம்? தேசத்தை பாதுகாருங்க, தெய்வீகத்தை பாதுகாருங்க, இதுதான் தலைப்பு. அதுக்கு தான் நான் பேச போகிறோம். இரநூறு ஆண்டு காலம் வெள்ளையை நம்மளை ஆட்சி பண்ணாங்க. வந்தது வியாபாரம் பண்ண. ஆனால் அவன் வந்து எல்லாம் ஃபில்லப் பண்ணி துப்பாக்கியை உடனே இறக்கிட்டான் கப்பலில். எல்லாத்தையும் இந்தியா முழுக்க கவர் பண்ணி துப்பாக்கியிலேயே மிரட்டி இந்தியா ஃபுல்லாக ஆட்சி பண்ணிட்டான். வீரபாண்டிய கட்டபொம்மனை சாவடிச்சு அவனு தான். மருது சகோதரர்கள் சிவகங்கை சீமை சாவடிச்சு அவன் தான். ஒரு குறிப்பு சொன்னோம். பாரதியாருக்கு தொல்லை கொடுத்தான். வஉசி அவங்கெல்லாம் ஆயுதம் கிடையாது, அவங்கள்ட்ட இல்லாத ஒம்பலாம் வளர்த்து கப்பலோட்டிய தமிழ், அதுக்காக அவங்கள செக்கிழுக்க வச்சான் வெள்ளைக்காரன். அதுக்கு முந்தைய அந்நிய ஆட்சி இருந்து அது சில தொல்லைகள்லாம் கொடுத்தது. இப்போ சமீபத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இலங்கை எடுத்துக்கங்க. இலங்கையில் தமிழ் மக்கள் ரொம்ப வளத்தோடு வாழ்ந்தாங்க ஒரு காலத்தில், சுதந்திரத்துக்கு முந்தி. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்க கேட்டது தமிழ் மொழியில் பேசணும், தமிழ் கலாச்சாரம் வளரணும், இந்து கலாச்சாரம் வளரணும், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டதுக்கு அவன் கடைசி வரைக்கும் குடிக்கவே இல்லை. கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ஏமாற்றி அவங்கள அவ்வளவு தொல்லை கொடுத்தா நம்ம நம்ம நாட்டுக்காரவங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணாங்க, வெளிநாட்டுக்காரங்களும் உதவி பண்ணால் தமிழர்கள் அடிமையாக்கிட்டான். அன்னைக்கு தமிழ் பகுதி முழுக்க சுற்றி சிங்கள இராணுவம் தான், அடிமை வாழ்க்கை தான் அவங்களுக்கு. நம்ம சகோதர சகோதரர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறான்றதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்பயும் நெட்டில் போட்டு பாருங்கள். ஏன் நம்மள்ட்ட ஒத்துமை கிடையாது. ஒத்துமையாக குரல் கொடுத்துருந்தா வடக்க இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்த பொழுது பாகிஸ்தானை ரெண்டாக பிரித்து கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தாங்க. ஏன் அங்கெல்லாம் ஒத்துமை இருக்கே, அது வங்களாதேசமாக இன்றைக்கி இருக்குது. நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன். இன்றைக்கி சிலோனில் நம்மளா இலங்கையில் செய்திருக்க முடியும், நம்மள்ட்ட ஒத்துமை கிடையாது. அப்போ நம்ம சகோதரர்கள் அடிமையாக இருக்காங்க. என்ன காரணம்? அது ஒரு ஒற்றுமை கிடையாது. அந்த ஒற்றுமையை வளர்க்குறேன்னு சொல்லி இலங்கை ஸ்ரீலங்கான்னு இப்போ சொல்கிறாங்க. அதில் தமிழ் மக்களுடைய விடுதலை அடைய வேண்டும், தமிழ் மக்கள் சம உரிமை பெற்று வாழ வேண்டும் என்று எண்ணியவர் நமது புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் தமிழக முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு பூரண பங்கு உண்டு, பூரண பொறுப்பு உண்டு, பூரண கடமை உண்டு. ஏன்னு சொன்னால் இலங்கையில் அவர் பிறந்தார். இலங்கையிலே தான் பிறந்து பிறகு தமிழ்நாட்டுக்கு அந்த கொடுமைங்க வந்தது. ஆகவே அங்கே உள்ள கஷ்டங்கள், அங்கே உள்ள சட்டங்கள், அங்கே உள்ள கொடுமைகள்லாம் நல்லா அவருக்கு தெரிந்திருந்தது.
அந்த தெரிந்திருந்த காரணத்தால் தான் ரொம்ப முயற்சி பண்ணார் அவர். தமிழர்களுக்கு எப்படியாவது சுதந்திரத்தை வாங்கி தரணும் அல்லது சம உரிமை பெற்றுவார்னு அவருடைய வாழ்நாள் நீடித்திருந்தால் அது நிச்சயமாக நடந்திருக்கும் என்று ஒரு இலங்கையில் உள்ள நண்பர் ஒருவர் சொன்னார். நான் நான் சொல்லிட்டேன் பாருங்க, வடக்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்து பாகிஸ்தானிலிருந்து வங்களாதேசத்தை பிரித்து கொடுத்தார்கள். ஆனால் தெற்கே நமது ஒற்றுமை இன்மையின் காரணமாக, ஒற்றுமை இல்லாத காரணமாக, அர அனைத்து அரசியல் கட்சியை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த அவங்க எடுத்த முயற்சி தோல்வி அடைந்து இன்று படுதோல்வி அடைந்து மிக கஷ்டமான நிலையில் இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வரலாறு, நீங்களும் நானும் இதெல்லாம் பேசலை, வரலாறை பற்றி நான் சொல்கிறேன். அதனால தான் தயவுசெய்து நான் எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன்னா, பொறுப்போடு இருங்க, பிடிப்போடு இருங்க, லட்சியத்தோடு இருங்க. தேசபக்தி தெய்வபக்தி மிக அவசியம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த படத்தை பாருங்கள். எம்ஜிஆர் பாடின பாட்டு ஒன்று இதில் வருது, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற படத்திலே நல்லா எப்படி நம்ம நாடு சுதந்திரம் என்று அவருடைய சுதந்திர வேட்கையை பற்றி அவர்கள் விறுவிறுப்பாக அவர்களை பாடுகிறார்கள். அதை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் தேசபக்தி முக்கியம் பெறணும், தெய்வ பக்தி அவசியம் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் தான் நம்ம ஆன்ம பலமும் பெறலாம், அதிகார பலமும் பெறலாம் என்று சொல்லி அது சினிமா மூலம் அந்த பக்தி பாடல்களை நான் சிலது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதே சினிமா மூலம் தேசிய பாடல்களையும் சில எடுத்து டெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு காமிச்சு பாக்கியெல்லாம் நெட்டில் நீங்கள் போட்டு பார்த்துங்க. ஆகவே நாம் நம்மளுடைய கடமை என்னன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம நாட்டையும் நம்ம பக்தி மார்க்கத்தையும் நம்ம கலாச்சாரத்தையும் நீங்கள்லாம் காந்து பண்ணணும், எல்லாரும் காந்து பண்ணணும்னு சொல்லி முதலிலே சொல்லப்போவது பாகப்பிரிவினை என்ற படத்தில் வருகின்ற ஒரு பாட்டு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எளிமையான தமிழிலே விநாயகர் பெருமானை வணங்குகிற பாட்டு. இதை நெட்டில் போட்டு நீங்கள் பாருங்கள். நான் அடுத்தது சரஸ்வதி பற்றி பாடிருக்கிறார் நமது டிஎம்எஸ் அவர்கள். அடுத்தது விஷ்ணு பாடல், பல ஆண்டுகள் நம்மெல்லாம் வாழணும்னு சொல்லி இறைவன் வாழ்த்துகிறார். அடுத்தது பஜனை பாடல். பாண்டுரங்கன்னா வடக்க பாம்பேயில் இருக்கார், அதுவும் பெருமாள் தான் அவங்க. அதை பற்றி பஜனை பாடல் மூலம் அருமையாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வடக்கே சிவாஜி அவர்கள் பக்த துக்காராம் என்ற படத்தில் சிவாஜி மகாராஜ், அது ஒரு பாடல். அந்த விட்டல் சாமிகளை பற்றி பாட்டு, பாண்டுரங்கனை பற்றி அந்த பாடலை பார்த்தா உங்களுக்கு புரியும். அடுத்தது கப்பலோட்டிய தமிழன் என்ற படத்திலே வ உ சி அவர்கள் கப்பலோட்டி சிறையில் வச்சுட்டான். அப்போ அந்த கப்பல் கம்பெனியை விற்றுட்டாங்க. யார்? சுற்றி உள்ளவங்க. அப்போ வருத்தத்தோடு பாடுறார் அவர். அந்த பாடலுடைய நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு கஷ்டப்பட்டார், வெள்ளையன் எவ்வளோ எவ்வளோ பாழா படுத்துகிறான் அப்படின்றத நமக்கே கண்ணீர் வடியும். அந்த தேச பக்தர்கள் கஷ்டப்பட்டு, அவங்க குடும்பங்கள் கஷ்டப்பட்டு, இன்னும் பல சகோதர சகோதரிகள் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரம் என்பதை நாம் அறிவோம். அதே போல் வீரபாண்டிய கட்டபொம்மனிலே ஒரு பாட்டு, எவ்வளோ அருமையான பாட்டு பாருங்க. எதிரியை தோற்கடிக்கிற நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் பா பாடுவதாக ஒரு பாட்டு. அடுத்தது வந்து திருப்புகழை பற்றி நான் முதல்ல சொல்லியிருக்கேன். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பெருமையாக சொல்லியிருக்காங்க. அதான் நிறையா இருக்கா, பத்தாயிரம் பாட்டுக்கு மேலே இருக்குது. அந்த பாட்டில் ஒரு பாட்டு ஒன்று வந்து பாருங்கள், அதனுடைய பெருமை பற்றி சினிமா பாடல்களே வருகிறது. அது நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு. வந்து திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், அதனுடைய ஹெட்டிங்கை உங்கள் திரும்ப உங்களுக்கு காமிப்போம். சிவகங்கை சீமை என்ற படத்திலே எஸ்எஸ்ஆர் பாடியிருக்கார். மருது சகோதரர்கள் இப்போ அவங்க எப்படி வெள்ளைக்காரன் அவங்களை அடிமைப்படுத்தினான் என்பதை அந்த படத்தை நீங்கள் நெட்டில் பார்த்துக்கலாம். நான் இந்த கொரோனா அப்போ இதெல்லாம் போட்டு பார்த்தேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி லீவ் இருந்ததெல்லாம் இதெல்லாம் நான் பயன்படுத்திட்டேன். எனக்கு கூட ஞாபகம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கொரோனா ஒரு நாற்பது நாளைக்கு வீட்டில் இருக்கும்போது எல்லாம் போட்டு போகும்போது ரொம்ப மிக சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதுதான் உங்கள்கிட்ட நான் சொல்லுகிறேன். அடுத்தது அருமையான ஒரு உபன்யாச பாட்டு, மனதை கவர்ந்து இழுக்கின்ற பாட்டு, இதெல்லாம் நம்ம கேட்கணும். அடுத்தது பன்னிநேர் மொழியால் தேவாரம் சிவாஜி அவர்கள் பாடியிருக்க பாடுற பாடு வருது, அது வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்படி பல தேச பாடல்களும் பார்த்தோம், தெய்வீக பாடலையும் பார்த்தோம். இதெல்லாம் நாம் நெட்டில் போட்டு பார்க்கணும். இன்னும் நிறையா இருக்கே, நான் ரொம்ப பேச முடியலன்னு தான் உங்களை குறைச்சிட்டு சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தியை வளருங்க, தேச பக்தியை வளருங்க, பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்களும் பின்பற்றுங்க. நம்ம வழித்தோன்றர்கள்லாம் நம்ம வளமாக வாழணும்னா நம்ம நாடு பாதுகாப்பு இருக்கணும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கிறேன். மேலும் மேலும் நான் எனக்கு ஊக்கத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் பிள்ளைங்களையெல்லாம் நல்வழிப்படுத்தணும். படுத்துகிறா தான் நம்மளாம் நல்லா இருக்க முடியும். நாம் நல்லா இருந்தால் பிள்ளைங்களாம் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களாம் இருந்தால் நாம் நல்லா இருப்போம் என்று சொல்லி இதெல்லாம் நெட்டில் நீங்கள் போட்டு நீங்களே வீட்டில் பார்த்தா பிள்ளைங்க பார்க்கும். நாலு பேரில் ஒருத்தர் பார்க்கட்டுமே, அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் ஆகட்டுமே, இரநூறு பேர் ஆகட்டுமே, நல்லது தான் நம்ம சொல்லித்தரோம். எது எது தேவையோ தானே சொல்கிறோம். அதுதானே இப்போ பஞ்சமாக இருக்குது. எது பஞ்சமாக இருக்குது? சிரிப்பு பஞ்சமாக இருக்குது, இப்போ நிம்மதி பஞ்சமாக இருக்குது, நிம்மதி எங்கே போய் தேடலாம்? கோயிலெலாம் போய் தேடணும். ஆன்மீகம், தேச தேசத்தை பாதுகாப்பை பற்றி நினைக்கும் போது நமக்கு நிம்மதி வரும், ஒரு உற்சாகம் வரும், ஒரு உணர்ச்சி வரும். இந்த பாட்டுகள் கேட்டால் உணர்ச்சி பெருகும் நமக்கு என்று சொல்லி மீண்டும் உங்களை அடுத்த சேனலில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.